பாருங்க, போலீஸாரெல்லாம் வந்திருக்கு, நிறைய போலீஸார். வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன்டா யாழ்ப்பாணத்தில் நல்லூர் அடிக்கு வந்திருக்கிறேன். வலிகள் சுமந்த மாதம் கார்த்திகை மாதத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை 27 மாவீரர் நாள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இலங்கையில் ஈழத்தில் முக்கியமாக சொல்லப்போனால் ஈழத்தில் எல்லா இடங்கள்லையும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கு. பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, பொது இடங்கள், அதே மாதிரி சன சமூக நிலையங்கள் தொடக்கம் எல்லா இடங்கள்லையும் வந்து அனுஷ்டிக்கணும். இப்போ நாங்கள் நல்லூர் அடிக்கு வந்திருக்கிறோம். நல்லூருக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இந்த நினைவிடம் அமைச்சிருக்கணும். இதைத்தான் நான் உங்களுக்கு காடு அப்புறம் நிகழ்வுகளை இப்படியே வாங்க நான் பார்த்து கொண்டு போகலாம். அதே மாதிரி இந்த காலநிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாவீரர் தினத்துக்கு அஞ்சலிக்கிற மாதிரி மழை பெய்து கொண்டிருக்குது. இந்த நேரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அனுஷ்டிப்புகள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 5:45 வந்துக்கிறோம் பின்னேரம். இப்போ நல்லூருக்கு பின் வீதியில் நிறைய மக்கள் ஒன்று கூடுறதை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, சின்ன பிள்ளைகளோடக்கம் எல்லாருமே இங்கே வந்து கொண்டிருக்கேன். நிறைய வாகனங்களில் மக்கள் வந்து கொண்டிருக்கணும் தொடர்ச்சியாக. பாருங்க, வாகனங்களை வந்து பார்க் பண்ணி கொண்டிருக்கணும் இந்த இடங்கள்ல. பார்த்தீங்கன்னா சிவப்பு மஞ்சள் கொடிகள் எல்லாம் பறக்க விடப்பட்டிருக்கு இந்த இடங்கள்ல. பாருங்க, இந்த இடத்துல சரியான வாகன நெரிசல் ஆயிட்டு. பாருங்க, நேரம் வந்து நெருங்கி கொண்டிருக்கு. சுடர் ஏத்துறதுக்கு இன்னும் ஒரு குறுகிய நேரம் தான் இருக்கு. பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா நல்லூர் பின் வீதி. நிறைய மக்கள், இளைஞர், ஜோதிகள் எல்லாருமே வந்து இதில் வந்து கலந்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா மழையும் வந்து இப்போ தூறிக்கொண்டிருக்கு. ஒரு பின்னால் பாருங்க, பெரிய அளவில் வந்து கொட்டையெல்லாம் அமைச்சிருக்கணும். இஞ்சாலையெல்லாம் நிறைய மக்கள் வந்து நிற்கணும். அதை பார்க்கலாம் நீங்கள்.
மிகப்பெரிய அளவில் வந்து வளைவு அமைச்சிருக்கணும். வல்லமை தாரும் என்று உங்களின் வாசலில் வந்தோமே வணங்குகின்றோம்னு சொல்லி வேறு நிறைய மக்கள் உழுக போய் வணங்கிட்டு வரீங்க. அப்படி எந்த இடத்த பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போலீசாரும் வந்து பாதுகாப்புக்கு வந்திருக்கணும். இந்த இடங்கள்ல நினைவு சுடர்களை ஏற்றுறக்காக நிறைய மக்கள் வந்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் எல்லாருமே வந்திருக்கணும் நினைவு சுடர்களை ஏற்றுறக்காக. அதே மாதிரி அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்கு போலீசாரும் வந்து ஈடுபட்டிருக்கணும்னு சொல்லலாம். பாருங்க பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க போலீசாரெல்லாம் வந்திருக்கணும். நிறைய போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா அமைதியான ஒரு முறைப்படி வந்து இந்த நினைவேந்தல் வந்து நடந்து கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நினைவேந்தல் ஆரம்பிக்கும். பாருங்க வாழைக்குட்டியல் எல்லாம் கொண்டு வரினம். பாருங்க மக்கள் இப்போ டைம் வேற வேற மக்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கணும்.
இந்த நினைவாலயத்துக்கு முன்பாக பல்லாயிரக்கணக்கான தமது தேசத்து தெய்வங்களது உறவுகள் அணிதிரண்டு நிற்கின்றார்கள். எனவே இந்த பருத்தித்துறை வீதி வழியாக பயணம் செய்கின்ற வாகனங்கள், வாகன சாரதிகள் மாற்றுப் பாதைகளை பயன்படுத்தி இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நினைவாலயத்துக்குள்ளாம் போகிறோம்.
அன்பானவர்களே, இந்த கார்த்திகை நாயகர்களுடைய இன்றைய திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கு இங்கே பல்லாயிரக்கணக்கான அவர்கள் நிறைந்து இந்த தெய்வங்களை நினைவு கூறுகின்ற இந்த நேரத்திலே பருத்தித்துறை வீதி வழியாக பயணம் மற்றும் ஏனைய வாகன சாரதிகளிடம் நாங்கள் அன்பாக ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம்.
பாருங்கள் எல்லாரும் வந்து அஞ்சலிகள் செலுத்தி கொண்டு வரையினம் உள்ளுக நினைவாலயத்துக்குள்ளே.
இந்த பிரதான பாதையை பயன்படுத்துவதற்கு பதிலாக இங்கே இருக்கக்கூடிய மாற்று பாதைகளை பயன்படுத்தி இந்த நிகழ்வு சிறப்பாக பக்தி பூர்வமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். எங்கள் தேசத்து தெய்வங்களை நினைவு கூறுகின்ற தீபங்களை ஏற்றுவதற்காக தேசத்து தெய்வங்களுடைய உறவுகள் அனைவரையும் தீபத்துக்கு முன்பாக தயாராக இருக்குமாறு பணிவோடு வேண்டிக் கொள்வதோடு, சரியாக 6:05 மணிக்கு தீபம் ஏற்றும் அந்த நிகழ்வை சிறப்பாக நிறைவேற்றுமாறும் அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
இதில் இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடங்களில் அந்த மாவீரர்களோட கல்வெட்டுக்கள் எல்லாம் இருக்குது.
உன்னதமான லட்சியத்திற்காக தம் உயிரை தியாகம் செய்து எம் தேசத்தின் வளர்ச்சிக்காக தம்மை கொடையாக்கிக் கொண்ட அற்புத தெய்வங்களை ஆண்டுதோறும் நாங்கள் நினைவு கூர்ந்து வருகின்றோம்.
இதில் அதைத்தான் வந்து இதில் வந்து வரிசைப்படுத்தி இருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு இலக்கங்களில் ஒவ்வொருவர் எந்தெந்த ஆண்டில் மாவீரர்களாகிய வித்தாகிய மாவீரர்கள் பேர் எல்லாமே இதில் பதிக்கப்பட்டிருக்கு.
அந்த அடிப்படையிலே இன்றைய கார்த்திகை 27வது நாள் எங்களுடைய கார்த்திகை நாயகர்கள் தம் திருமுகத்தை காட்டுவதற்காக இங்கே எழுந்தருள இருக்கின்றார்கள். ஆகவே அந்த கார்த்திகை தெய்வங்களுடைய அற்புதமான தெய்வீக காட்சியை காண்பதற்கு இங்கே அனைவரும் எங்களுடைய நாயகர்களை நினைவு கூறுகின்ற தீபங்கள் ஒளி போக்குவரத்துக்காக பயன்படுத்துகின்றவர்கள் மாற்று பாதைகளை பயன்படுத்தி இந்த நிகழ்வு சிறப்பாக இடம்பெறுவதற்கு ஒத்துழைக்குமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
வேறு நிறைய மக்கள் இப்போ உள்ளே வந்து கொண்டு இருக்கணும். மழையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெய்து கொண்டு இருக்கு. இப்போ
ஒளி எழுப்பப்படும். அதனைத் தொடர்ந்து மணியோசை இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வு 6:05க்கு இடம்பெறும்.
பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு நினைவு கல் இலக்கத்துலேயும் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கான இதுகளை வந்து பதிக்கப்பட்டிருக்கு.
இடங்களிலே தீபமேற்றும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. சரியாக 6:05 மணி ஒலிக்கிலே மௌன பிரார்த்தனை இடம்பெறும். அந்த நேரத்திலே உங்களுடைய அனைத்து கையடக்க தொலைபேசிகளையும் நிறுத்தி வைத்து மிக அமைதியான முறையில் எம் தேசத்து தெய்வங்களை நினைவு கூறுவதற்காக தயாராகுமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மாவீர தெய்வங்களை நினைவூட்டுகின்ற மாவீரர் துயிலும் இல்ல பாடல் இங்கே இசைக்கப்படும். அந்த நேரத்திலே பிரதான சுடர் ஏற்றப்படும். பிரதான சுடர் ஏற்றப்படுகின்ற சமநேரத்திலே இங்கே கூடியிருக்கின்ற எமது தேசத்து தெய்வங்களுடைய உறவுகள், உரித்தாளர்கள் தங்கள் தங்கள் முன்பாக இருக்கின்ற தீபங்களை ஒளிவிட்டு பிரகாசிக்க செய்யுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். எம் தேசத்து உறவுகளே, சரியாக 6:05 அளவிலே மணியோசை ஒலிக்கப்படும். 5 தடவைகள் அந்த மணியோசை ஒலித்து முடிந்ததும் சரியாக 6:06 அளவில் மௌன பிரார்த்தனை இடம்பெறும். அந்த நேரத்திலே உங்களிடம் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை நிறுத்தி மிகவும் அமைதியாக இந்த பிரார்த்தனை சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைக்குமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இங்கே துயிலும் இந்த பாடல் இசைக்கப்பட அதே நேரம் பிரதான சுடர் ஏற்றும் நிகழ்வு இடம்பெறும். சமநேரத்திலே எம் தேசத்து தெய்வங்களுடைய உறவுகளும் உரித்தாளர்களும் தங்கள் தேசத்து தெய்வங்களை நினைத்து அவர்கள் நினைவாக சுடரை பிரகாசிக்க செய்யுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
உடனே விளக்கேற்றுகின்றார்கள். விண்ணதிரும் ஓசையெழ தவமாகி இருந்தவரின் காவியத்தை நெஞ்சிருத்தி விளக்கேற்றுகின்றார்.
பார்த்தீங்கன்னா மாதிரி மாவீர துயிலம் எல்லாம் அமைச்சிருக்கணும்.
செந்தமிழாய் விழி சிவக்க சந்தன மேனியரின் சரீரத்தில் மணிச்சாத்தி விளக்கு. அன்பார்ந்த Tamil நெஞ்சங்களே, விழி சிவந்த திருப்புகழ வணக்கம். விளக்கேற்று தமிழா என்ற திருத்துதிப்பேழை மூலம் உங்களை சந்திப்பதில் விடுதலை புலிகளின் வெளிநாட்டு பிரிவினராகிய நாம் எல்லை கடந்த மகிழ்வை பெற்றிருக்கிறோம். மாவீரர், ஈழத்தின் மணிமகுடம், மரணத்தை வென்ற மலைபெற, வெற்றி கண்டு உறங்கும் முறைபெற, விடுதலை வேண்டி உருமுனை வீரர்கள் ஒவ்வொரு தமிழர்களின் நெஞ்சங்களிலும், தமிழர்களின் இதயங்களில் குடிகொண்ட மாவீரர்களை எந்த சக்தியாலும் அழிக்க முடியிலிருந்து எப்போதும் தகர்க்க முடியாது. நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தங்களை கொடுத்த அந்த பொற்படைகள் ஈழ மண்ணில் வீசும் காற்றிலும் காட்டிலும் கடலிலும் பூக்கும் பூவிலும் நிலாவிலும் வாழ்வார்கள்.
வீரத் தலைவனின் உணர்வு வழி செய்தி கேட்க காற்றோடு காதை வைத்து காத்திருப்பவர்கள்.
பார்த்தீங்கன்னா துயிலும் இல்லங்கள் தொடர்பான விவரங்கள் எல்லாம் போட்டிருக்கு. எங்கெங்கே வந்து துயிலும் இல்லம் இருக்குன்னு சொல்லி, கொடிகாமம் துயிலும் இல்லம், தரவை மாவீரர் துயிலும் இல்லம்னு சொல்லி எல்லாமே இருக்குது இதில்.
மாவீரர் தாகங்களின் உணர்வுதான் உயிரை வெல்ல போராடும் போர்க்களம். ஒவ்வொரு தமிழரின் விழிகளையும் திறக்க வைக்கும் விவேகம். நெஞ்சு கனக்கும் இந்த வீர நினைவுகள் நெடுவான் நினைவாக ஈழ மண்ணில் நிலைத்திருக்கும். உயிர்களை விலையாக்கிய எங்கள் விடுதலை தியாகம் நிச்சயம் வெல்லும். தலைவனின் காலம் களமிறங்கும். வெடியோசை வாயின் மாற்றத்திற்கான காத்திருப்பு. தமிழீழ விடுதலையை வெல்லும் வரை புலியும் அழியாது, புரட்சியும் அழியாது. இதை பகைவருக்கு எந்த சக்தியாலும் அழிக்கவோ பிரிக்கவோ முடியாது. பகைவர்கள் கல்லறைகளை சிதைக்கலாம், நினைவு கட்டும் என்பதற்காக தங்களை கொடுத்த அந்த தற்கொலைகள் ஈழ மண்ணில் வீசும் காற்றிலும் காற்றிலும் கடலிலும் பூக்கும் பூ.
இந்த மண்ணிலே வாழுகின்ற மாந்தர்கள் சுபீட்சம் அடைய வேண்டும் என்பதற்காக, இந்த மண்ணிலே பிறக்கின்ற குழந்தைகள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தேசத்தை செந்தணலால் வேக வைத்த காவிய நாயகர்களின் நினைவு நேரத்தில் நாம் எல்லோரும் காத்து நிற்கின்றோம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே எங்கள் தேசத்து நாயகர்களின் இந்த நினைவை சிறப்பிப்பதற்காக ஒன்று கூடி அந்த புனித நேரத்துக்காக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே சரியாக 6:05 அளவில் இங்கே மணியோசை எழுப்பப்படும். 5 தடவைகள் மணியோசை எழுப்பப்பட்டு நிறைவு பெற்றதும் மௌன அஞ்சலி இடம்பெறும். அந்த நேரத்திலே அந்த மௌன அஞ்சலி எப்படி இருக்கும் என்பதை இந்த உலகம் வியக்கும் வகையிலே நீங்கள் எல்லோரும் அந்த அஞ்சலி நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும். எனவே எந்த விதமான சலனங்களுக்கும் இடம் கொடுக்காமல் உங்கள் வசம் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை முடக்கி அந்த அமைதி சூழலை ஒரு நிமிட நேரம் பேணுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். மௌன வணக்கம் நிறைவு பெற்றதும் பிரதான சுடரேற்றும் நிகழ்வு இடம்பெறும். அந்த வேளையிலே காவிய நாயகர்களின் திருமுக காட்சியை வெளிப்படுத்தும் உணர்வு பூர்வமான பாடல் இங்கே வான் அலைகளூடாக தவளவிடப்படும்.
5 தடவைகள் எழுப்பப்படுகின்ற இந்த மணியோசையை தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும். மிக அமைதியாக உலகத்துக்கு அகவணக்கத்தின் இலட்சணங்களை எடுத்து காட்டுகின்ற வகையிலே இந்த நல்லூரிலே புனித நாயகர்கள் உறங்குகின்ற இந்த மண்டபத்திலே ஒன்று கூடியிருக்கின்ற அனைவரும் அந்த அகவணக்க நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அகவணக்கம் நிறைவு பெற்றதும் இங்கே மாவீர செல்வங்கள் தங்கள் திருமுகங்களை காட்டுகின்ற அந்த உணர்வை எங்கள் மனதிலே உன்னதமாக ஏற்படுத்துகின்ற அந்த பாடல் இசைக்கப்படும். அந்த நேரத்திலே இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற பிரதான சுடர் ஏற்றப்படும். சம நேரத்திலே இங்கே இருக்கக்கூடிய மாவீர தெய்வங்களை நினைவு கூறுகின்ற தீபங்களும் ஏற்றப்படும். அந்த நிகழ்வுகள் அனைத்தும் சம நேரத்திலே நிகழ்வதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே மாவீர தெய்வங்களுடைய உறவினர்கள் மற்றும் உரித்தாளர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். இந்த வகையில் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற முழு ஒத்துழைப்பை வழங்குமாறு அனைவரையும் அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். இப்பொழுது நினைவொளி எழுப்பப்படுகிறது. இப்பொழுது அகவணக்கம்.
எங்களின் புகழ் மொழி கேட்குதா புலியின் வாழ்பவரே. தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே.
பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெய்து கொண்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ மழை வந்துட்டு முடிகிற தருவாயில் வந்து மழை பெய்ய தொடங்கிட்டு பார்த்தீங்கன்னா வானமே தண்ணீர் சொரியுதுன்னு சொல்லலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லூரில் இருக்கிற மாவீரர் நினைவேந்தலை காட்டியிருப்பேன். இன்றைக்கு பல இடங்கள்லையும் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து அனுஷ்டிக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா சரியான மழைக்கு மத்தியில் மக்கள் வருது அந்த தினமாக. நன்றி.